வணக்கம். கட்டுமரத்தினுடைய வகை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, தோணியினுடைய வகை ஒண்ணு, வல்லம் அப்படின்னு ரெண்டு வகையில இதை பாகுபடுத்தியிருக்காங்க. இதோட பயன் என்ன, இதெல்லாம் வச்சு அவங்க என்ன வேலை செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மீன் பிடிக்கிற வேலை செய்வாங்க, புனல் விளையாட்டுக்காக அந்த தண்ணியில விளையாடுவாங்க இல்லையா, விளையாட்டுகள், தண்ணீர் விளையாட்டுகள், அந்த விளையாட்டுக்காக பயன்படுத்தினாங்க. கடல்ல போர் செய்வாங்க பாத்தீங்களா, அப்போ கடல்ல போர் செய்யறதுக்கு பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து கடல்ல முத்து குளிப்பாங்க இல்லையா, முத்தெல்லாம் எடுப்பாங்க இல்லையா, இதுக்கெல்லாம் தான் இந்த கட்டுமரங்களை பயன்படுத்தினாங்க. தமிழ் இலக்கியங்கள்ல சொல்லப்படுற கட்டுமரங்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெப்பம் அப்படின்னு சொல்றாங்க, மிதவை, புனை, பரிசல், இதெல்லாம் வந்து தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படுகின்ற கட்டுமரங்கள் ஆகும். இந்த கட்டுமரங்களை பாத்தீங்கன்னா இது நீண்ட தூரத்துக்கு வந்து நமக்கு பயன்படாது. அப்போ நீண்ட தூரம் செல்வதற்காக சில மரக்கலங்கள்லாம் இருந்தது. அதோட பேர் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து மரக்கலம், நாவாய், வங்கம், மதலை, கப்பல், அம்பி, திமில், இதெல்லாம் தான் வந்து நீண்ட தூரம் பயணம் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட கப்பல்கள் ஆகும். நன்றி.